உங்களுக்காண்டி வெயிலில் நின்றுட்டு இருப்பாங்களா?
வெயிலில் நிற்கிறாங்க, உங்களுக்காக நிற்கிறோம், கட்சிக்காக மக்களுக்காக நிற்கிறோம்.
ஏன் நின்னா கட்சிக்காக தான் நிற்கிறீங்க. ஏதாவது பேசுறீங்களா? எதுக்காக?
ஏ முருகேஷ், உள்ளே போகாதவனே, நேராக அப்படி உள்ளே போயிருங்கிட்ட.
கழக தலைவர் கேப்டன் அவரோட ஆசையோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நேற்றைக்கு நடைபெற்ற கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் அறுபது பேரை பலிகொண்ட சம்பவத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பெற்றது பெற்று அது வெற்றியடைந்தது. அதே அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக நாங்கள் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் மனு அளிக்க வந்துள்ளோம். இதற்கு கள்ளச்சாராய சாவுக்கு பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பதவி விலக வேண்டும் எனவும், தமிழகத்திலேயே தமிழகத்தில் மது போதையில்லா தமிழகத்தை உண்டாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. சிபிஐ அதேபோல கள்ளக்குறிச்சி சம்பவத்தை சிபிஐ வழக்காக மாற்ற உத்தரவிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.